Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடத்திட்ட மாற்றம், அதாவது சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான அரசாணையை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு 2 G.O வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் பாடத்திட்ட மாற்றம் அரசாணை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் Syllabus change ரிலேட்டடான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எப்போவுமே நமக்கு Syllabus change, இந்த கரிக்குலம் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இது நடைமுறையில் இருக்கிறது தான். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ 5 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க 1லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும். ஸோ அதுக்கான அப்டேட் பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாநில கல்விக் கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாநில கல்விக் கொள்கை அடிப்படையில் இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சிலபஸ், அந்த ஓல்டு சிலபஸை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு நியூ சிலபஸாக வந்து மாற்ற போகிறாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறம், 5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து தமிழ்நாட்டில் பாடத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட இருக்கு. மாநில கல்விக் கொள்கையினை அடிப்படையாக கொண்டு புதிய பாடத்திட்ட புத்தகங்கள் வர 2027-28ஆம் கல்வியாண்டு முதல் நடைமுறைக்கு வருவதாக பள்ளி கல்வித்துறை இரண்டு அரசாணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ 2027 2028இல் பப்ளிக் எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிரும். ஸோ அடுத்த வருஷம் பப்ளிக் எழுதுறாங்களோ அவங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. 2027-28 இந்த கல்வியாண்டிலிருந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பொதுத் தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா new text books based on the state education policy, the school education department has issued 2 government orders which will come into the effects in from academic year. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2027-28. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 10த்துக்கும் 12த்துக்கும் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அரசாணையில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாநில கல்விக் கொள்கையினை அடிப்படையாக கொண்டு பாடத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும். மாநில கல்விக் கொள்கையினை அடிப்படையாக கொண்டு பாடத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும். 2 அரசாணை தமிழ்நாடு கவர்மெண்ட் 2 G.O வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பள்ளி கல்வித்துறை மூலமாக. ஸோ அதன் அடிப்படையில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் பாடத்திட்டங்கள் முதல் கட்டமாக மாற்றி அமைக்கப்படும். மாற்றி அமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டங்கள் 2027-28ஆம் கல்வியாண்டில் அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெல், இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 1லேருந்து 8ஆம் வகுப்பு பாடத்திட்டங்கள் முதல் கட்டமாக மாற்றி அமைக்கப்படும். மாற்றி அமைக்கப்படும் புதிய புதிய பாடத்திட்டங்கள் 2027-28ஆம் கல்வியாண்டில் அமலுக்கு வரும். இரண்டாம் கட்டமாக 9லிருந்து 12ஆம் வகுப்பு பாடத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும். ஸோ அப்போ 9த்துலேருந்து 12th வரைக்கும் சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு அடுத்த ஆண்டு, அதாவது இந்த வருடம் இல்லாமல் 2026 இல்லாமல் 27-28இல் நடக்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாம் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடத்தப்படும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாநில கல்வி மாநில கலைத்திட்டம் மற்றும் பாடத்திட்டம் உருவாக்குதல், கலைத்திட்ட உயர்மட்ட வல்லுநர் குழு அமைத்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. மாநில கல்விக் கொள்கையினை அடிப்படையாக கொண்டு புதிய பாடத்திட்டங்கள் 2027-28 கல்வியாண்டு முதல் நடைமுறைக்கு வருவதாக பள்ளி கல்வித்துறை இரண்டு அரசாணையை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜியோவோட சாராம்சம் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு கீழே உங்களுடைய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அதன் அடிப்படையில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடத்திட்டம் மாற்றுவது தொடர்பான அரசாணையை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. பள்ளிக்கல்வி மாநில கலைத்திட்டம் மற்றும் பாடத்திட்டம் உருவாக்குதல், கலைத்திட்ட உயர்மட்ட வல்லுநர் குழு அமைத்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. ஸோ ஜியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஜியோ. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் ஜியோ நம்பர் 251. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா 5/11/2025 வந்து பார்த்தீங்கன்னா வெளியிருக்கு. நவம்பர் 5ஆம் தேதி இந்த சிலபஸ் மாற்றுறதுக்கான ஜியோ வந்து கொடுத்துருக்காங்க. அரசாணை எண் 147, பள்ளி கல்வித்துறை, மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குநருடைய கடிதம். தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை 2025 அடிப்படையில் பள்ளி கல்வியில் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடையும் வகையிலும் கல்வியில் சமூக சமத்துவத்திற்கான அர்ப்பணிப்பை மேலும் உறுதிப்படுத்தும் நோக்கிலும் தமிழ்நாட்டில் தனித்துவமான பண்பாடு, மொழி மற்றும் சமூக முறையினை உள்ளடக்கிய கலைத்திட்டம் உருவாக்குவது இன்றியமையாததாகும். மாநில கல்வியில் அனைவருக்கும் சம வாய்ப்பு, சமூக நீதி மற்றும் உள்ளடங்கிய கல்வி ஆகியவற்றின் அடிப்படையில் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கலைத்திட்டம் அப்படின்னா சிலபஸ் ஒருங்கிணைந்த வகையில் கலைத்திட்டம் மறு வடிவமைப்பு செய்யப்படுவதை தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை அடிப்படையில் எதிர்கால சமூகம் பயனுள்ள வகையில் மாணவர்களை மனித வளங்களாக உருவாக்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க Syllabus change ரிலேட்டடாக கலைத்திட்ட வடிவமைப்பு மற்றும் அதன் அடிப்படையில் மாணவர்களோட வயதிற்கேற்ப பாடத்திட்டம், பாடப்பொருள் உருவாக்கம், கற்பித்தல் அணுகுமுறை மற்றும் மதிப்பீடு முறைகளை உருவாக்குவது ஆகியவை அவசியமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையின்படி உயர்மட்ட குழுவினை மாற்றியமைத்து மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் தலைமையில் புதிய கலைத்திட்ட உயர்மட்ட வல்லுநர் குழுவினை அமைத்து ஆணை வெளியிடுமாறு மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குநர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குநருடைய கருத்துருவினை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து அதனை ஏற்று மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர் தலைமையில் பின்வரும் வல்லுநர்கள் உறுப்பினராக கொண்டு புதிய கலைத்திட்ட உயர்மட்ட வல்லுநர்கள். ஸோ புக்கை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் தயாரிக்க போகிறாங்க. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தலைவர், துணைத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசு முதன்மை செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை துணைத் தலைவர். ஸோ அதே மாதிரி உறுப்பினர் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆக போது 2027-28 அமல்படுத்த போகிறாங்க. அதுக்கான அரசாணை அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சேர்க்கணும், என்னென்ன கண்டென்ட் வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணணும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அரசு முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன். ஸோ இது ஒரு அரசாணை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பள்ளி கல்வி மாநில கலைத்திட்டம் மற்றும் பாடத்திட்டம் உருவாக்குதல், கலைத்திட்ட வடிவமைப்பு குழு அமைத்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான புதிய புதிய பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட இருக்கு. இந்த மாற்றி அமைக்கப்பட்ட பாடத்திட்டங்கள் அனைத்தும் 2027-28லேருந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்தப்படும். ஸோ இதான் Syllabus Change ரிலேட்டடாக வந்து அப்டேட்டு, சரிங்களா? ஸோ இந்த ஜியோவை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஜியோவோட சாராம்சம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறாங்க. சேஞ்ச் பண்ண சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போ வரும்னு 2027-28ஆம் கல்வியாண்டில் வரும். ஸோ 2027-28 பொறுத்த வரைக்கும் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பொதுத் தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் அப்டேட்ஸ் ரிலேட்டடாக தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. முதற்கட்டமாக 1லேருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்கள், அடுத்த கட்டமாக 9லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடத்திட்டங்கள் என்பது மாற்றியமைக்கப்பட இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க.